இந்திய அயலுறவு பணி அதிகாரியா இருந்தாலும் IFS work பண்ணாலுமே அதை தவிர நீங்க எழுதுறீங்க, தமிழோட உங்களுடைய உறவு தொடருது. அது மட்டும் இல்ல, நீங்க தமிழை வந்து உலகம் பூரா கொண்டு போறீங்க, அதுக்கும் வந்து பாராட்டுக்கள்.
சில பேசிக் மாடல்ஸ் அது மொழிக்கும் உண்டு. அந்த மாடல்ஸ்க்கு இன்னும் கொஞ்சம் கோரா மெட்டா லெவல்ல நம்ம போயிட்டோம்னா அந்த மாடல்ல இருந்து தமிழுக்கும் வந்துடலாம், மல்டி லாங்குவேஜ்க்கு வந்துடலாம், டிரான்ஸ்லேஷனுக்கு வந்துடலாம், டிராமாவுக்கு வரலாம், ஃபாரின் சர்வீஸ்க்கு வரலாம், எங்க வேணா வரலாம். பட்
ஸோ இப்போ நான் ரீசெண்டாக ஒரு உங்களுடைய போஸ்ட் தான் ஒன்று பார்த்துல, அஜித் குமாரோட நீங்க இருக்கிற மாதிரி அவரும் அதுக்கு தான் வந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அதை பத்தி சொல்லுங்க சார், அவரை சந்திச்ச அனுபவம் எப்படி இருந்தது?
உரையாடலை அமையறதுக்கு நீங்க வந்து எந்த வகையில மனிதர்கள் கூட லிங்க் பண்ணிக்கிறீங்க அப்படிங்கிறது முக்கியம். அந்த வகையில உங்களுக்கு ஒரு மல்டி ஃபேசட்டட்னஸ் இருந்ததுன்னா, உங்களுக்கு பல தளங்கள் உங்களுக்கு வாழ்க்கையில இருந்ததுன்னா எல்லாரு கூடயும் உங்களுக்கு பேசுறதுக்கான ஒரு விஷயம் இருக்கும். வேலை வாழ்வு பேலன்ஸ் பத்தி வந்து வேற மாதிரியான ஒரு அப்ரோச். அது வேலையில வந்து நீங்க சிறந்து இருக்கணும். நிறைய பேர் வந்து வேலையில வந்து சில விஷயம் எல்லாருக்குமே தெரியும். சம்பளம் கொடுப்பாங்க, எல்லாருக்குமே தெரியும். பதவி கொடுப்பாங்க, முக்கியமா எங்களை மாதிரியான வேலை இருக்கும்போது நல்ல பதவி இருக்கு, அது எல்லாம் கொடுப்பாங்க, அது எல்லாருக்குமே தெரியும். இது போக மற்றதெல்லாம் நம்ம அவ்வளோ கவுண்ட் பண்றது இல்லை.
தேமதுர தமிழோசை உலகமெல்லாம் பரவும் வகை செய்தல் வேண்டும், சென்றிடுவீர் எட்டு திக்கும் கலைச்செல்வங்கள் யாவும் கொணர்ந்திங்கு சேர்ப்பீர் என்றார் பாரதி. Sridharan Madhusudhanan ஒரு இந்திய அயலுறவு பணி indian foreign service IFS அதிகாரி, தமிழர், இந்தியர். நம் தமிழையும் இந்திய கலாச்சாரத்தையும் உலகெங்கும் பரப்புகிறார். என்னதான் படித்து IFS எல்லாம் ஆகிவிட்டாலும் அவர் பணியாற்றும் செல்லும் நாடுகளிலெல்லாம் தமிழையும் அழைத்துச் செல்கிறார். பல மொழிகள் பேசும் வல்லமை உடையவர். இவரது வாரிச் சூடினும் பார்ப்பவர் இல்லை என்னும் நூல் உலகின் முதல் நேரடி சீன Tamil மொழியாக்க நூலாகும். ஹாங்காங், சீனா, அமெரிக்கா, தாய்வான் என்று உலகின் பல பகுதிகளில் பணியாற்றிய இவர் இன்று அஜர்பைஜானில் நம் இந்திய தூதுவர். இவரைப் போல் நம் மொழியையும் இந்திய கலாச்சாரத்தையும் உலகெங்கும் பரப்பும் அதிகாரிகள் நம் இந்தியாவிற்கு பெரும் பலம். Tamil வந்து உங்களுடைய ஒரு வாழ்க்கையில் ஒரு முக்கியமான வாழ்க்கை கூறு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னீங்க, ரைட்? ஸோ இப்போ நீங்கள் வந்து நிறைய இப்போ சீன மொழியிலிருந்து தமிழுக்கு மொழிபெயர்த்திருக்கீங்க. பட் நீங்கள் வந்து IFS officer. இப்போ நம்ம வந்து 10th 12thலாம் முடிச்சுட்டு இன்ஜினியரிங் எல்லாம் காலேஜ் படிக்க போகிறோம். அப்போ போகும்போதே நான் நோட்டீஸ் பண்ணது என்னன்னா, இப்போ நிறைய பசங்களுக்கு வந்து தமிழுக்கும் அவங்களுக்குமான உறவு வந்து கொஞ்சம் கொஞ்சமா விலகுது. என்னதான் Tamil நல்லா படிச்சிருந்தாலும் கொஞ்சம் கொஞ்சமா விலகுது, ரைட்? எஸ்பெஷலி இப்போ உங்களுடைய சுச்சுவேஷன்ல இப்போ நீங்க வந்து ஒரு நாடு இல்லை பல நாடுகள் போறீங்க, ரைட்? ஸோ அப்போ வந்து நீங்க ஆனா எல்லா நாடுக்கும் நீங்க தமிழை உங்க கூடயே கூட்டின்னு போயிருக்கீங்க. அது வந்து ஒரு பெரிய விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். ஆக்சுவலா உங்களுடைய வலைதள பதிவுகள்லாம் பார்த்தேன் ஆக்சுவலா. ஸோ இப்போ நீங்க வந்து இப்போ ஃபேஸ்புக்கில் போடுறதா இருக்கட்டும், இல்லைன்னா இன்ஸ்டாகிராமில் போடுறதா இருக்கட்டும், இல்லைன்னா நீங்க உங்களுடைய பயணிதரன் யூடியூப் சேனல்ல போடுறதா இருக்கட்டும், சரி Tamil ரொம்ப நல்லா எழுதுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தேன். பட் அதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் டீப்பாக போனதுக்கு அப்புறம் தான் நீங்க வந்து ஒரு IFS officer அப்படின்றதே தெரிஞ்சது, ரைட்? ஸோ நீங்க அதை பெருசாக எங்கேயுமே சொல்லிக்கிறதும் கிடையாது, which is very nice actually. So but ஆனால் வந்து இப்போ என்னுடைய கொஸ்டின் என்னன்னா, அந்த உறவை எப்படி நீங்க கண்டினியூ பண்ணீங்க ஆக்சுவலா? அது வந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு பயன்படுது? ஏன்னா இந்த இடத்துல வந்து நிறைய பேர் ஸ்ட்ரகிள் பண்றாங்கன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் எனக்குமே வந்து நான் ஒரு வாட்டி சைனா வரும்போது தான், சைனா ஒரு வாட்டி வந்தேன் ஆக்சுவலா 2017ல. அப்புறம் வந்து எல்லாமே அவங்க மொழியில இருந்தது. அப்ப வந்து நீங்க சீன மொழி தெரியாம எங்கேயுமே போக முடியாது, அது மாதிரி பயங்கரமா இருந்தது. அப்ப அவ்வளவு இருந்துட்டு இப்ப நம்ம ஊர்ல தமிழை எப்படி நம்ம ஏன் விட்டோம் அப்படின்ற மாதிரி எல்லாம் கூட எனக்கு தோணிருக்கு. இப்ப நீங்க வந்து தொடர்ந்து பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, அதுக்கு என்ன காரணம்? அது உங்களுக்கு எந்த அளவுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கு? அதாவது உங்களுக்கு எந்த அளவுக்கு அட்வான்டேஜஸ் இருக்கு?
எஜுகேஷன், இது ஒரு ஃபேமஸ் சேயிங் ஒன்று இருக்கு, உங்களுடைய கல்வியை உங்களோட அறிவு கூட கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க அப்படின்னு இருக்கு. அதுக்கு ஒரு எக்ஸாம்பிள், நான் தமிழ்ல +2 வரைக்கும் ஒரு Tamil சப்ஜெக்டா படிச்சது தான், அவ்வளவுதான். நான் அதுக்கப்புறம்லாம் கூட தமிழ்லாம் படிக்கல. நான் கெமிஸ்ட்ரி ஸ்டூடெண்ட்டு. அதுக்கப்புறம் இப்போ நானும் என் ஒய்ஃபும் தொடர்ந்து லைஃப்ல படிச்சுக்கிட்டே இருப்போம். நான் வந்து masters in post graduate diploma in communication and journalism பண்ணியிருக்கேன். ஒரு மாஸ்டர்ஸ் இன் ஹியூமன் ரிசோர்ஸ் பண்ணியிருக்கேன். மாஸ்டர்ஸ் இன் பப்ளிக் அட்மினிஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்கேன். அமெரிக்காவில் ஒரு MBA பண்ணியிருக்கேன். ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா மேனேஜ்மெண்ட் அட்மினிஸ்ட்ரேஷன் லைன்ல தான் இருக்கு. தமிழை ஒரு பாடமாக நான் வந்து படித்ததே கிடையாது. இன்ஃபேக்ட் காலேஜ்லலாம் கூட எனக்கு தமிழில் நல்ல மார்க்கே வராது. அதுக்கு காரணம், நமக்கு பள்ளியில சொல்லிக் கொடுக்குற இல்லை கல்லூரியில சொல்லிக் கொடுக்குற தமிழுக்கும் உங்களுக்கு ஒரு Tamil ஆர்வம் இருக்கும் போது இருக்க தமிழுக்கும் ஒரு கேப் இருக்கு. இப்போ கொஞ்சம் கம்மியா இருக்குன்னு சொல்றாங்க. பட் நான் படிக்கும் போதெல்லாம் நிறைய கேப் இருந்தது. நான் படிக்கும்போது நான் டீப்பரா உள்ள போயிட்டேன். என்னை சுத்தி இருக்கவங்கெல்லாம் குமுதம் படிச்சுட்டு இருக்க பீரியட்லலாம் நான் வந்து உள்ள போயிட்டேன். லிட்ரேச்சர் படிக்கணும் அப்படிங்கிற லெவலில் நான் உள்ள போயிட்டேன். அதை படிக்கிறேன். அதுக்கும் என்னோட பாடத்துக்கும் சம்மந்தம் கிடையாது. எனக்கு காலேஜில் ஒரு நல்ல ப்ரொஃபஸர் இருந்தார். அவர் வந்து ஜெயராமன், நாரணோ ஜெயராமன் பேர். அவர் எனக்கு வந்து சுந்தர் ராமசாமி இன்ட்ரடியூஸ் பண்றாரு, நகுலன் இன்ட்ரடியூஸ் பண்றாரு, அது மாதிரி முக்கியமான தமிழின் பெரிய பெரிய ஆட்களை இன்ட்ரடியூஸ் பண்றாரு. கு அழகிரி சாமி எல்லாம் முன்னாடி இருந்தவர், அதெல்லாம் தெரியவே தெரியாது. அப்பதான் உள்ள வரேன் நான். அதனால அதோடைய கோர் லிட்ரரி ஃபீல் இருக்கு இல்லையா, அது எனக்கு ரொம்ப முக்கியமாயிடுச்சு. அதுக்கப்புறம் நான் வந்து இன்னும் கொஞ்சம் டீப் டைவ் பண்றேன். சங்க இலக்கியம் படிக்கிறேன், திருக்குறள் படிக்கிறேன், எனக்கு கம்பராமாயணம் ரொம்ப பிடிக்கும். அதனால ரொம்ப டீப்பரா உள்ள போகும்போது இதுக்கும் நான் படிக்கிற பாடத்துக்கும் அது வந்து ஆர்கானிக் கெமிஸ்ட்ரி, பிசிக்கல் கெமிஸ்ட்ரியில போய்கிட்டு இருக்கு, ரைட், இன்டகிரேஷன் டிஃபரன்சியேஷன் போயிட்டு இருக்கு. இந்த இடத்துல நான் டீப்பரா போயிட்டு இருக்கேன். இப்போ இந்த Tamil பார்த்தீங்கன்னா இது மற்ற தமிழர்கள் மாதிரியான Tamil கிடையாது. இது வந்து டீப்பரா போற ஒரு விஷயம். இதோட கோர்ல வந்து எனக்கு என்ன கிடைக்குது அப்படின்னா ரெண்டு விஷயம் கிடைக்குது. ஒன்று, லைஃப் பற்றிய ஒரு லிட்ரேச்சர் ஏன் படிக்கணும், எந்த லாங்குவேஜாக இருந்தாலும். நீங்கள் ஃப்ரெஞ்சு லிட்ரேச்சர் ஏன் படிக்கணும்னா அந்த லிட்ரேச்சர் சில வேலைகள் பண்ணுது, அது எனக்கு வருது.
லாங்குவேஜ் ஸ்கில், ஒரு ஃபுல் ரேஞ்சுக்கான லாங்குவேஜ் ஸ்கில் நமக்கு வருது. ஏன்னா நம்ம பல விஷயங்களையும் படிக்கிறோம். நவீன கவிதை எழுதுவேன், பட் படிக்கிறது ஓல்டுக்கு படிப்பேன், அது மாதிரி நிறைய விஷயம் வருது. இது போக நமக்கு புரிதல், வாழ்க்கை பற்றிய புரிதலில் வந்து இந்த லாங்குவேஜ் பற்றிய புரிதலும் நிறைய உள்ள வருது. இது எல்லாமே முக்கியமான ஒரு கூறுகள் நினைக்கிறேன் ஒரு லாங்குவேஜ் கற்றுக்கும் போது. இப்போ பின்னாடி என்னால் இத்தனை லாங்குவேஜ் கற்றுக்க முடியும் அப்படிங்கிறதுக்கெல்லாம் எனக்கு தமிழுக்கும் எனக்கும் இருக்க உறவு தான் ரொம்ப முக்கியமானதாக இருக்கு. அதை நான் விட்டுறக்கூடாது அப்படிங்கிறது வெறும் லாங்குவேஜ் கற்றுக்கிறதுக்காக இல்லை, அது மூலமா எத்தனை விஷயங்கள் பண்ண முடியுது அப்படின்னு. எங்களுக்கும் தமிழுக்குமான தொடர்பு தொடர்ந்து வந்துகிட்டே தான் இருக்கு. இன்ஃபேக்ட் நாங்கள் ஹாங்காங்ல இருக்கும்போது ஹாங்காங் தமிழ் சங்கம் கூட சேர்ந்து நவீன நாடகத்தை வந்து இன்ட்ரடியூஸ் பண்றோம். நாங்கள் ஐக்கியா நாடக குழுன்னு ஒன்று சென்னையில் வச்சிருந்தோம். அதில் சில விஷயங்களை நாங்கள் வந்து செஞ்சோம். அது முக்கியமான விஷயங்கள். உதாரணமாக ஃப்ரெஞ்சில் வந்து the little Prince அப்படின்னு ஒரு சின்ன நாவலாக ஒன்று இருக்கு. அது தமிழில் வே ஸ்ரீராம் மொழிபெயர்த்து ஒரு நாவலாக இருந்தது. அந்த நாவலை எடுத்து நாங்கள் வந்து ஒரு நாடகமாக மாற்றி அதை தமிழ் நாடகமாக போடுறோம் இந்தியாவில். அது வந்து உலகளாவிய ரொம்ப ரொம்ப பாப்புலரான ஒரு புக். அது லிட்டில் பிரின்ஸ்ன்னு சர்ச் பண்ணிங்கன்னா வந்துடும். ஸோ இப்படி எல்லாமே தமிழ் மூலமாக, ஆனால் புது விஷயங்கள் பண்ணுறது. ஸோ ஹாங்காங்ல இருக்கும்போது நாங்கள் சில நாடகங்கள், தமிழ் நாடகங்களை வந்து அவங்கள வச்சு நாங்கள் போடுறோம். சுந்தர ராமசாமியோடைய எந்திர துடைப்பான்னு ஒரு நாடகம் இருக்கு. 2 பேர் இருப்பாங்க. என்னோட ஒய்ஃபும் நானும் நடிச்சிரும் அதுல ஹாங்காங்ல பண்றோம். ஸோ இது வந்து ஒரு Introduction மாதிரி கொடுக்குறோம். ஏன்னா அந்த பீரியட்ல எல்லாருமே ஒரு மாதிரி நாடகம்னா ஜோக் சொல்லுவாங்க, கடி ஜோக் சொல்லுவாங்க, அப்படிப்பட்டு போயிட்டு இருக்கு. நாங்கள் சீரியஸா ஒரு 1 ஆக்ட் பிளே, ஒரு 15 minutes play அதை கொண்டு போய் கொடுத்த உடனே எல்லாம் கொஞ்சம் ஆடிட்டாங்க. ஸோ நாங்கள் வந்து நவீன நாடகம்னு ஒன்று இருக்கு, அதை நம்ம பண்ணலாம், நான் உங்களை ட்ரெயின் பண்றேன்னு சொல்லி அதுக்கப்புறம் லென்ஸ்னு ஒருத்தர் இருக்காரு, சிக்ஃப்ரிட் லென்ஸ்னு ஒருத்தர் இருக்காரு, அவருடைய நிரபராதிகள் காலம் பண்ணோம். அப்புறம் வந்து ஈடிபஸ்னு ஒரு பெரிய கிரேக் ட்ராஜடி இருக்கு, அது என்னோட ஒய்ஃப் டைரக்ட் பண்ணாங்க. ஸோ தொடர்ந்து சில விஷயங்கள் அங்கே வந்து பண்ணி அதை வந்து எஸ்டாப்ளிஷ் பண்றோம். ஸோ அதுக்கப்புறம் இப்போ புக்கு எழுதுறது அப்படிங்கிறது தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கு. ஸோ இதெல்லாம் இப்போ அஜர்பைஜான்ல வந்து இப்போ சமீபத்தில் அலியும் நினோவும் அப்படின்னு ஒரு புக்கை நான் டிரான்ஸ்லேட் பண்ணியிருக்கேன். அலியும் நினோவும் வந்து ஒரு 100 வருஷம் முன்னாடி எழுதப்பட்ட ஒரு புக்கு. அது உலகத்தின் 35 மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டிருக்கு. ஒரு 100-150 பதிப்பு பார்த்துருக்கு. இந்தியாவுக்கு வரல. நான் மறுபடியும் இந்த கேப் வந்து என்னை ஒரு மாதிரி நேக் பண்ணும். நான் சொன்ன மாதிரி நான் பெரும்பாலும் சைனீஸ் டு தமிழ் தான் நான் ஒர்க் பண்ணுறேன். ஏன்னா அங்கே தான் ஆட்கள் கிடையாது, அது பண்ண வேண்டிய ஒரு விஷயம். இங்கிலீஷ்ல இருந்து தமிழுக்கு நிறைய பேர் பண்றாங்க, நம்ம ஏன் பண்ணணும் அப்படிங்கிறதால நான் விட்டுறது. இப்போ நீங்க என்னோட சோஷியல் மீடியா சொன்னீங்க. சோஷியல் மீடியாவில் எனக்கு தமிழ் நல்லா வரும். பட் நான் தமிழில் எழுதுவேனே தெரியாத நிறைய ஃபாலோவர்ஸ் எனக்கு இங்கிலீஷ்ல இருக்காங்க. ஐ டூ பைலிங்குவல், எல்லாமே நான் பைலிங்குவலாக பண்ணுவேன். எனக்கு இப்போ வந்து அதோடைய கேப் வந்து பார்வையாளர்களுக்கு தெரியாது. நான் என்னோட இங்கிலீஷ் வந்து கம்மியாக இருக்குன்றது எனக்கு தான் தெரியும். பட் சோஷியல் மீடியாலையும் சரி, எனக்கு இப்போ எக்கச்சக்கமான ஃபாலோவர்ஸ் இருக்காங்க. ஸோ நான் ரெண்டுத்துலேயுமே பண்ணுவேன். நான் இங்கிலீஷில் வீடியோவும் பண்ணுவேன், இங்கிலீஷில் போஸ்ட்டும் போடுவேன், தமிழில் வீடியோ பண்ணுவேன், தமிழில் போஸ்ட் போடுவேன். எனக்கு பைலிங்குவல் தான் என்னுடைய சோஷியல் மீடியா ப்ரெசன்ஸ் இருக்கு. இப்போ நான் இங்கிலீஷ்ல இருந்து தமிழுக்கு இந்த புக்கை எடுத்துட்டு வரணும் அப்படின்னும் போது எனக்கு முக்கியமாக அந்த புக்குடைய அந்த லிட்ரரி குவாலிட்டி, இது வந்து அற்புதமான ஒரு காதல் கதை. அது போக இந்த ஏரியாவை புரிஞ்சுக்கணும்னா, இந்த காக்கேஷியன் ஏரியா இல்லை இந்த யூரேஷியான்னு சொல்ற இந்த ஏரியாவை புரிஞ்சுக்கணும்னா அது ஒரு முக்கியமான நாவல் அப்படின்னு சொல்றாங்க. எனக்கு அந்த லிட்ரரி வேல்யூக்காக அதை தமிழுக்கு கொண்டு போகணும். இது ஆங்கிலம் மட்டும் தெரிஞ்சவங்க கொண்டு போக முடியாது அப்படிங்கிறது எனக்கு புரிஞ்சுது. ஏன்னா இது ரொம்ப காம்ப்ளெக்ஸான ஒரு நாவல். ஹிஸ்டரி ஒரு லேயர் இருக்கு. அந்த ஹிஸ்டரி எல்லாமே இப்போ மாறிடுச்சு. அந்த புக்ல எழுதியிருக்க ஹிஸ்டரி வந்து இப்போ கிடையாது, நிறைய விஷயம் மாறிடுச்சு. அதுல இருக்க கல்ச்சர் அது இப்போ மாறிடுச்சு. அதுல இருக்க நாடுகளோட எல்லைகள்லாம் மாறிடுச்சு. இந்த மாதிரி நிறைய விஷயம் மாறி இருக்கு. ஸோ நீங்க உள்ள போய் அது எல்லாத்தையும் உள்ள வாங்கிக்கிட்டு, என்கிட்ட கத்த கத்தையா அந்த நாவலுக்கான டிரான்ஸ்லேஷன் நோட்ஸ் இருக்கு. எல்லாரையும் பார்த்து பேசி, ஸோ இதுக்கும் வந்து நிறைய உழைப்பு போட்டு தான் அந்த நாவலை வந்து நம்ம ஆங்கிலத்துக்கு தமிழ் கொண்டு வர வேண்டியிருக்கு. ஸோ இது எல்லாமே ஒரு வகையில என்னோட பர்சனல் இன்ட்ரெஸ்ட், ரெண்டாவது ஒரு கான்ட்ரிபியூட் பண்ணலாமே அப்படிங்கிற ஒரு நல்ல எண்ணம்னு எடுத்துக்கலாம். மூணாவது ஒரு தில்லு வாழ்க்கையில எதுவும் இப்போ நான் வந்து நீங்க எனக்கு இன்டர்வியூ கேட்கும் போது நான் உங்களோட ப்ரொஃபைல் போய் பார்க்கும்போது எனக்கு பிடிச்சிருந்தது என்னன்னா, நீங்க வந்து சரி வந்தோம் ஒரு என்டர்பிரினரா இருக்கும், ஒரு ஐடி ஆளா இருக்கும், நம்ம நம்ம வேலையை பார்த்துட்டு போலாமேன்னு இல்லாம சில விஷயங்களை நீங்க வந்து உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கு, அந்த இன்ட்ரெஸ்ட்டை உங்களுக்காக மட்டும் எடுத்துக்காம ஷேர் பண்ணலாமே அப்படின்னு வரீங்க இல்லையா? அந்த வரும்போது உங்களுக்கு ஒரு தில்லு வேணும். ஒரு வகையில பாத்தீங்கன்னா நம்ம ரெண்டு பேருக்கும் இருக்க அந்த செட்டு வந்து ஒண்ணுதான். ஒரு பர்சனல் இன்ட்ரெஸ்ட் இருக்கு, அதுக்கான ஒரு ஸ்கில் இருக்கு, அதுக்கப்புறம் கான்ட்ரிபியூட் பண்ணணும்னு ஒரு எண்ணம் இருக்கு, அதுக்கப்புறம் கான்ட்ரிபியூட் பண்றதுக்கு ஒரு தில்லு வேணும். அந்த மாதிரி இந்த புக்கு டிரான்ஸ்லேட் பண்றதுக்கு, புக்கு எழுதுறதுக்கு நான் ஷார்ட் ஸ்டோரிஸ் நிறைய எழுதுவேன். அதை எழுதி பப்ளிஷ் பண்ணும்போது உங்களுக்கு ஒரு தில்லு வேணும். இது எல்லாம் சேர்ந்து இது எல்லாமே தமிழ் வழியா நடக்குது அப்படிங்கிறது தான் முக்கியம். அது போக தமிழ் மாதிரியான ஒரு மொழியின் பின்னணியிலிருந்து வரும்போது நீங்க அதை விட்டுறக்கூடாது. இப்போ ரொம்ப ஃபேமஸா ஒரு இது இருக்கு, உங்களுடைய சொந்த மொழியிலேயே ஒரு ஏன்ஷியன்ட் லிட்ரேச்சர் படிக்கிறது ஒரு அலாதியான சுகம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி நமக்கு ஒரு பெரிய சொத்து இருக்குல்ல, அதை வந்து இப்போ கூட ஒரு போன வாரம் உட்காந்து இது படிச்சுட்டு இருந்தேன், திருவாசகம் படிச்சுட்டு இருந்தேன். ஐ மீன் ஏத்திஸ்ட், எனக்கு மத நம்பிக்கையெல்லாம் கிடையாது. ஆனா அந்த பக்தி லிட்ரேச்சர்ல நிறைய ஆர்வம் உண்டு, எல்லா கோயிலுக்கும் போவேன், நிறைய ஹிஸ்ட்ரிலாம் படிப்பேன், அந்த மாதிரி உண்டு. போன வாரம் எடுத்து திருவாசகம் படிச்சுட்டு இருக்கேன். ஏன்னா இப்போ வந்து நான் இந்த ஒரு புது நாவல் ஒன்று எழுதிட்டு இருக்கேன். அந்த நாவலுக்கு எனக்கு பக்தி லிட்ரேச்சர் தேவைப்படுது, அதுக்காக எடுத்து படிச்சுட்டு இருந்தேன். அதில் வந்து அப்பர் சுந்தரர், மாணிக்க வாசகர் வரும்போது அந்த சில விஷயங்கள் எடுத்து படிக்கிறேன். ஸோ இந்த கண்டினியூட்டி எல்லாமே நமக்கு நம்மளுடைய ஒரு இன்னேட் ஃபீலிங்லேருந்து வரணும். இதை நீங்கள் ஆர்டிஃபிஷியல் எடுத்து ஒட்டிக்க முடியாது. அது வந்து அது ஒரு ஸ்கில்லு தான், ஆனால் ஒரு இன்னேட் ஃபீலிங்லேருந்து வரணும். அதை நம்ம வந்து உழைப்பு போட்டு சஸ்டெயின் பண்ணணும்.
அது Tamil எனக்கு என்ன பண்ணுச்சுன்னு கேட்டீங்கன்னா, இந்த மாதிரி நிறைய விஷயம் பண்ணிக்கிட்டே இருக்கு. நிறைய விஷயத்துலையும் நீங்க Tamil த்ரெட் எடுத்துட்டு வரலாம். அதுக்கும் மேல நான் என்ன நினைக்கிறேன்னா, லைஃப்ல வந்து சில பேசிக் மாடல்ஸ் இருக்கு, அது மொழிக்கும் உண்டு. அந்த மாடல்ஸ்க்கு இன்னும் கொஞ்சம் கோரா மெட்டா லெவல்ல நம்ம போயிட்டோம்னா அந்த மாடல்ல இருந்து தமிழுக்கும் வந்துடலாம், மல்டி லாங்குவேஜ்க்கு வந்துடலாம், டிரான்ஸ்லேஷனுக்கு வந்துடலாம், ட்ராமாவுக்கு வரலாம், ஃபாரின் சர்வீஸ்க்கு வரலாம், எங்க வேணா வரலாம். பட் அந்த அந்த ஸ்ட்ரக்சர் ரொம்ப முக்கியம் அப்படின்னு நினைக்கிறேன்.
அதான் வேர்களோட ஒன்றி இருங்க, அதாவது stay close to your roots, அதுக்கும் வந்து கண்டிப்பா ஹெல்ப் பண்ணுது அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். இப்போ நீங்க அசர்பைஜானுக்கு வந்து நிறைய பேர் வந்து இப்போ படம் எடுக்கிறதுக்குலாம் வராங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னீங்க ஆக்சுவலா. ஸோ இப்போ நான் ரீசெண்டாக ஒரு உங்களுடைய போஸ்ட் தான் ஒன்று பார்த்தேன். ஆக்சுவலாக அஜித் குமாரோட நீங்க இருக்கிற மாதிரி ஒரு போஸ்ட், அவரும் அதுக்கு தான் வந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அதை பத்தி சொல்லுங்க சார், அவரை சந்திச்ச அனுபவம் எப்படி இருந்தது, அது எப்படி இருந்தது?
நான் வந்து ரொம்ப தீவிரமா சினிமா பார்க்குற ஒரு ரசிகர். தீவிரமானா நாங்கள் வந்து சென்னையிலேயே சென்னை ஃபிலிம் சொசைட்டியோட மெம்பராக இருந்திருக்கோம். அந்த அளவுக்கு ஒரு சீரியஸ் படம், ஒரு குளோபலாக ஒரு இன்டர்நேஷ்னல் மூவி அப்ரிசியேஷன் இருக்க ஒரு ஆள். நான் வந்து ஸ்டான்லி கூப்ரிக்கோட எல்லா படமும் பார்த்துருக்கேன். கோவன் பிரதர்ஸ் நான் பயங்கர ஃபேனு. அது மாதிரி நீங்கள் வந்து இதை மட்டும் கொண்டு வந்துடக்கூடாது. அதாவது சினிமா ரசிகர் அப்படின்னும் போது என்ன சினிமா ரசிகர் அப்படிங்கிறத ஒரு அன்பேக் பண்ண. அதுல வந்து எனக்கு ரொம்ப இப்போ எங்களுக்கு வந்து அக்கிரோ குருசோவா ஃபுல் கலெக்ஷன் எங்க கிட்ட இருக்கு, சார்லி சாப்ளினோட ஃபுல் கலெக்ஷன் இருக்கு. நாங்கள் வந்து நிறைய ஒரிஜினல் டிவிடி வாங்கி அதோடைய டைரக்டர் கட்ஸ் பார்ப்போம். No country for old man எடுத்துக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க, அதோடைய எங்களுக்கு கிட்ட டபுள் டிவிடி இருக்கு. அதில் என்ன பண்ணுவாங்கன்னா, no country for old man படம் ஓடும், பின்னாடி அதோடைய இசையமைப்பாளர் பேசிக்கிட்டே வருவார், வசனம் இருக்காது. அப்படி ஒரு வருஷம் நீங்க பார்க்கலாம். டைரக்டர் பேசிக்கிட்டே வருவார், அப்படி நீங்க பார்க்கலாம். ஆக்டர்ஸ் பேசிக்கிட்டே வருவாங்க, அப்படி நீங்க பார்க்கலாம். ஸோ இந்த மாதிரி ரொம்ப டீப் டைப் பண்ணி படம் பார்க்குற ஆள் நாங்கள். ஒரு மாதிரி எக்கச்சக்கமாக பார்ப்போம், ஆனால் ரொம்ப செலக்டிவாக இருக்கும். அந்த செலக்டிவ்ல வந்து எனக்கு முக்கியமாக என்னோட ஒய்ஃப் ஓரளவு அவங்களோட இது வந்து கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிப்பாங்க. அவங்க எல்லாத்தையுமே பார்ப்பாங்க, பட் அவங்களுக்கு இந்த டீப்பர் அப்ரிசியேஷன் உண்டு. எனக்கு சில விஷயங்கள் வந்து பார்ப்பேன், சில விஷயங்கள் எனக்கு வேணாம்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு விட்டுருவேன். அதுல ரொம்ப பாப்புலரான Tamil படங்கள் பல படங்கள் நான் பார்த்ததே கிடையாது. அது அது நமக்கு இல்லைங்கிறது, அது வந்து மேலே கீழே அது ஒரு ஒரு எலிட்டிஸ்ட் போக்குல இருந்து சொல்றோம் அப்படிலாம் கிடையாது. ஆங்கிலத்திலையும் பல பல பாப்புலர் படங்கள் நான் பார்க்கறது கிடையாது. எனக்கு அது தேவை கிடையாது. என்னுடைய தேவை, என்னுடைய டேஸ்ட் வந்து வேற. அப்படிதான் அதை எடுத்துக்கணும். அது வேற டேஸ்ட் வேறங்கிற மாதிரி தான் எடுத்துக்கணும். அந்த வகையில வந்து நான் நிறைய தமிழ்ல ரொம்ப பாப்புலரா இருக்க நிறைய படங்கள் நான் பார்த்தது கிடையாது. இப்போ தமிழ்ல முக்கியமா நான் சமீபத்துல சொல்லிட்டு இருக்கிறது ஆடுகளம் ரொம்ப முக்கியமான படம் நான் நினைக்கிறேன். சுப்பிரமணியபுரம் ரொம்ப முக்கியமான படம் நினைக்கிறேன். பரியேறும் பெருமாள் ரொம்ப ரொம்ப முக்கியமான படம் நினைக்கிறேன். சமீபத்துல வந்த கொட்டுக்காளி ரொம்ப முக்கியமான படம் நினைக்கிறேன். இது போக இந்த குட் நைட் மாதிரியான சில படங்கள், அப்புறம் வந்து முதலும் நீ முடிவும் மாதிரியான ரொம்ப பெரிய பேனர் இல்லாத சில படங்களும் முக்கியமான விஷயங்கள்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. இதெல்லாம் தான் இப்போ என்னோட கோர். இதுல வந்து நான் சொன்ன சில படங்கள்ல இந்த பாப்புலர் படங்கள் வராது இல்லையா? அந்த பாப்புலர் படங்கள்ல எனக்கு ஈர்ப்பு கிடையாது. அந்த வகையில நான் அஜித்தோட நிறைய படங்கள் நான் பார்த்ததே கிடையாது. பட் நம்ம தொழில் முறையில இருக்கோம். அவரும் நானும் சந்திச்சதுக்கு ஒரு தொழில் முறை காரணம் ஒன்று இருந்தது. இங்கே அவருடைய ஆர்ட் டைரக்டர் ஒருத்தர் வந்து இங்கே வந்து அன்பார்ச்சுனேட்லி அவர் இறந்து போயிட்டார். அந்த பாடியை வந்து திருப்பி அனுப்புறதுக்கு எம்பசி வந்து யாரு ஒரு இந்தியர் வந்து வெளிநாட்டில் இறந்தாலும் எம்பசியோட ரோல் ரொம்ப முக்கியம். நம்ம அதை சர்டிஃபை பண்ணி அவங்க இந்தியர் தான் சொல்லி அது கிளாரிட்டிலாம் கொடுத்து கிளியரன்ஸ் கொடுத்து நம்ம அனுப்புனாதான் அந்த பாடியை வந்து ஒரு இன்டர்நேஷ்னல் ஏர்லைன்ஸ்ல எடுத்துப்பாங்க. எம்பசியோடது வேணும். அந்த வகையில தான் நான் அவரை முதல்ல பார்க்குறேன். ரொம்ப அன்பார்ச்சுனேட் ஒரு சுச்சுவேஷன்ல பார்க்குறேன். அதுக்கப்புறம் அப்பவே அவர் வந்து ஒரு அவ்வளோ பெரிய நடிகர், அவர் வந்து எம்பசிக்கு தொடர்ந்து அவங்க குடும்பத்து கூட வந்து நின்று உட்கார்ந்து கடைசி வரைக்கும் இருந்து அந்த வேலையெல்லாம் முடிச்சு கொடுத்துட்டு போனது அப்படிங்கும்போது, இப்போ நீங்க பாத்தீங்கன்னா எனக்கும் அவருக்குமான கனெக்ஷன் வந்து ஒரு ஹீரோக்கும் அம்பாசிடருக்குமான கனெக்ஷன் கிடையாது இல்லையா? எனக்கு ஒரு அம்பாசிடர் ரோல் இருந்தாலும் இதுக்கப்புறம் ஒரு அந்த ஹியூமனிட்டி லெவல்ல ஒரு மாதிரி லிங்கப் ஆனோம். அதனால நான் சொன்னேன், அடுத்த முறை வந்தீங்கன்னா நம்ம சந்திக்கலாம் அப்படின்னும். அதுக்கப்புறம் அவர் வந்தார், அடுத்த முறை வந்தார். ஏன்னா அவங்க ஷூட்டிங் போய்கிட்டே இருந்தது. இப்போ முடிச்சிட்டாங்கன்னு சொன்னாங்க. விடாமுயற்சின்னு ஒரு படம் பண்ணிட்டு இருந்தாங்க. அவருடைய சில ஆக்டர்ஸ் எல்லாருமே வந்திருந்தாங்க. So we had a dinner. அதை பற்றி பேசும்போது அவர்கிட்ட நான் முதல்லயே கை தூக்கி சொன்னேன், இது மாதிரி என்னோட ஒய்ஃப் அவங்களுக்கு நிறைய படம், அவரோட ஆல்மோஸ்ட் நிறைய படம் பார்த்துருக்காங்க. நான் அவ்வளோ பார்த்தது கிடையாது. நான் ரொம்ப முன்னாடி அவருடைய காதல் கோட்டை பார்த்துருக்கேன், அது ஞாபகம் இருக்கு எனக்கு. அதுக்கப்புறம் இப்போ சமீபத்தில் அந்த பிங்க் பண்ணாங்க, நேர்கொண்ட பார்வை, அது ரெண்டு தான் எனக்கு ஞாபகம் இருக்கு அவருடைய படங்கள்னு நான் நினைக்கிறேன். அதை பத்தி தான் அவர்கிட்ட சொன்னேன், இவ்வளவுதான் எனக்கு தெரியும். பட் அவருடைய மற்ற இன்ட்ரெஸ்ட் வந்து எனக்கு ரொம்ப சுவாரஸ்யமா இருந்தது. ரேஸ் போறாரு, பைக் ரேஸ் பண்றாரு, கார் ரேஸ் பண்றாரு, ஹைக்கிங் போறாரு, அந்த மாதிரி விஷயம்லாம் எங்களுக்கு கனெக்ட். ஏன்னா நானும் வந்து சைக்கிளிங் போவேன், எனக்கும் மலையேறது ரொம்ப பிடிக்கும். அவர் எங்க வீட்டுக்கும் ஒரு நாள் வந்திருந்தாரு, ரொம்ப நேரம் பேசிட்டு இருந்தோம். இப்ப சமீபத்துல பார்த்தப்போ அவருக்கு நான் அலியும் நினோம் புக்கை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணி சொல்றேன். ஏன்னா அவர் வீட்டுக்கு வந்திருந்தப்போ நான் அலியும் நினோம் கதை சொல்லியிருக்கேன். இப்போ அவங்க ஷூட் பண்ண ஒரு இடத்துல தான் இந்த கதை நடக்குது, அதெல்லாம் சொன்னேன். அதுவும் வந்து ஒரு காதல் கோட்டை மாதிரி தான். இவங்களுடைய அஜர்பைஜான்ல இருக்க முக்கியமான கோட்டை இச்சரி ஷெஹர்னு சொல்லுவாங்க, ஒரு இன்னர் சிட்டின்னு, அது ஒரு கோட்டை. அங்க இவங்க ஷூட்லாம் பண்ணியிருக்காங்க. நான் சொன்னேன் அந்த இடத்துல தான் அலியும் நினோவும் பாத்துக்கிறாங்க, அலியோட வீடு இன்ஃபேக்ட் அந்த கோட்டைக்குள்ள இருக்கு, அந்த மாதிரிலாம் சொல்லியிருந்தேன். இப்போ அவர் வந்தப்போ அந்த புக்கை காமிச்சு இந்த புக்கை முடிச்சுட்டேன்னா, ஸோ he congratulated. ஏதோ ஒரு புக்கில் அவருடைய ஆட்டோகிராஃப்லாம் போட்டு கொடுத்துருக்காரு. இது வந்து என்னோட வாழ்த்துக்கள், ஏன்னா இந்த கதையை நீங்க டிரான்ஸ்லேட் பண்ணும்போது நம்ம இதை பத்தி பேசணும், இப்போ இந்த புக்கா பார்க்கறதுல ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்லி நாங்கள் ஃபோட்டோலாம் எடுத்துக்கிட்டோம். திரைத்துறைக்கும் நான் அவர் கூட கொண்டிருக்க உறவுக்கும் ரொம்ப லிங்க் கம்மி. ரெண்டாவதோட அலியும் நினோவும் புக்கு வந்ததுக்கப்புறம் பார்த்தப்ப நான் சொன்னேன், நான் வந்து ஒரு நாள் நடுராத்திரில உட்காந்து உங்களோட பழைய படம் ஒன்று பார்த்தேன், புது படம் எதுவும் எனக்கு பார்க்க தோணலை, பட் நான் காதல் கோட்டை பார்த்தேன். ஸோ என்னோட connection with him is not through what he is popularly known for. அதுதான் முக்கியமான ஒரு எலிமெண்ட்டாக நான் பார்க்குறேன். பட் ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு உரையாடலை அமையறதுக்கு நீங்கள் வந்து எந்த வகையில் மனிதர்கள் கூட லிங்க் பண்ணிக்கிறீங்க அப்படிங்கிறது முக்கியம். அந்த வகையில் உங்களுக்கு ஒரு மல்டி ஃபேசட்டட்னஸ் இருந்ததுன்னா, உங்களுக்கு பல தளங்கள் உங்களுக்கு வாழ்க்கையில் இருந்ததுன்னா எல்லாரு கூடயும் உங்களுக்கு பேசுறதுக்கான ஒரு விஷயம் இருக்கும். இப்போ நான் உங்ககிட்ட வந்து ஐடி பற்றி தான் பேசணும், இந்த மாதிரி விஷயம் பேச முடியாதுன்னா ஐடி பற்றி உங்ககிட்ட நான் ஒரு 2 மணி நேரம் பேசுறதுக்கு எனக்கு ரொம்ப பிடிக்கும். முக்கியமாக நான் இப்போ ஹராரியோடைய ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸோ இப்போ இவருக்கு பார்த்துட்டு இருக்கேன், பில்கேட்ஸ் வந்து வாட்ஸ் நெக்ஸ்ட்னு ஒரு நெட்ஃப்ளிக்ஸ் சீரியஸ் ஒன்று இருக்கு. அதில் வந்து அவர் ஓப்பன் ஏஐ வந்ததுக்கப்புறம் ஒரு சீரீஸ் பண்ணியிருக்காரு, பிரமாதமான ஒரு டாக்குமெண்ட்ரி சீரீஸ் இருக்கு. ஸோ இந்த விஷயங்களே நம்ம பேச முடியும். அதனால நமக்கு ஒரு மல்டி ஃபேசட்டட்னஸ் இருந்ததுன்னா பல பேர் கூட, எல்லார் கூடயும் சொல்ல வேண்டாம், அது தேவையும் கிடையாது நமக்கு, பல பேர் கூட ஒரு இன்ட்ரெஸ்டிங் கான்வர்சேஷன் கொண்டு போக முடியும். அந்த வகையில அஜித் கூடயும் இருக்க அந்த ஃப்ரெண்ட்ஷிப் அது வந்து ரொம்ப ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கு.
இந்த உரையாடல் வந்து எனக்கு பயங்கர சுவாரஸ்யமா இருந்தது சார். ஆக்சுவலா வந்து இதுல நான் கத்துக்கின ஒரு பெரிய விஷயம் என்ன அப்படின்னா, அதாவது நம்ம எந்த பணி செய்தாலும் நம்ம வந்து நிறைய இன்ட்ரெஸ்ட் வச்சுக்கிறது நல்லது ஆக்சுவலா. ஏன்னா இப்ப நீங்க ஒரே வேலையை எப்பவுமே செஞ்சுக்கினே இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், அப்ப நமக்கே கொஞ்சம் போர் அடிச்சிடும், என்னடா அது பயங்கர ஸ்ட்ரெஸ் வந்துடும். இப்ப நீங்க வந்து ஒரு இந்திய அயலுறவு பணி அதிகாரியா இருந்தாலும் ஐஎஃப்எஸ் ஒர்க் பண்ணாலுமே அதை தவிர நீங்க எழுதுறீங்க, தமிழோட உங்களுடைய உறவு தொடருது. அது மட்டும் இல்லை, நீங்க தமிழை வந்து உலகம் பூரா கொண்டு போறீங்க, அதுக்கும் வந்து பாராட்டுக்கள். அது மட்டும் இல்லாம இப்ப நான் பார்த்தேன், இப்ப நீங்க வந்து இப்ப நல்லா ஃபிட்டா இருக்கீங்க, நல்லா ஷட்டில்லாம் ஆடுறீங்க, இப்ப ஹைக்கிங்லாம் பண்றேன் அப்படின்றீங்க. I think அது ரொம்ப இம்பார்ட்டன்ட் அப்படின்னு சொல்லிட்டு நானும் நினைக்கிறேன். ஏன்னா வந்து அப்பதான் வந்து நமக்கும் வந்து ஒர்க் ஸ்ட்ரெஸ் ஆகாது. அதே மாதிரி இப்ப நீங்க சொன்னீங்க இல்லையா, வல்னரபிள், அதாவது பி வல்னரபிள், அதாவது மத்தவங்க சிரிச்சாலும் பரவாயில்ல. இப்ப நீங்க சொல்ற மாதிரி தான் இப்ப யூடியூப் வீடியோல டக்குன்னு இப்ப நீங்களே வந்து இப்ப நிறைய பேர் கண்டிப்பா கேள்வி கேட்டிருப்பாங்க, எதுக்கு இவர் இந்த வேலையை போடுறாரு, எதுக்கு இவர் யூடியூப்ல போடுறாரு. பட் அதை பத்தி எனக்கு கவலை கிடையாது, நான் எனக்கு பிடிச்சிருக்கு பண்றேன் அப்படின்றது. இது போன்ற நிறைய நல்ல விஷயங்களை கத்துக்கினேன்.
எனக்கு வந்து இந்த வேலை வாழ்வு பேலன்ஸ் பற்றி வந்து வேற மாதிரியான ஒரு அப்ரோச் உண்டு. அது வேலையில வந்து நீங்க சிறந்து இருக்கணும். வேலை வந்து வினையே ஆடவர்க்கு உயிரேன்னு சொல்லுவாங்க, ஆடவர் எடுத்துடலாம். என்ன கெரியர் இருந்தாலும் அந்த கெரியர்ல வந்து நீங்க வந்து எக்ஸாம்பிளரியா இருக்கணும். உங்களுக்கு ஒரு முக்கியமான ஒரு கான்ட்ரிபியூஷன் நீங்க பண்ணிக்கிட்டே இருக்கணும். அதை பண்ணும்போது நீங்க மற்ற விஷயம் பண்றது வந்து எஸ்கேபிசமா இருக்கக்கூடாது. நிறைய பேர் வந்து நான் வீக்கெண்ட்ல வாக்கிங் போவேன், ஸோ that Monday நான் நல்லா ஒர்க் பண்ணலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் ஒர்க் வந்து ஒரு ஸ்ட்ரெஸ் கிடையாது. நீங்க ஒழுங்கா எடுத்துக்கிட்டீங்கன்னா, இப்போ நான் இங்க அஜர்பைஜான் வரதுக்கு முன்னாடி டெல்லியில வந்து நான் பார்த்துக்கிட்ட டெஸ்க் வந்து ஒரு டிப்பிக்கல் ஸ்ட்ரெஸ்ஃபுல் டெஸ்க்னு சொல்லலாம். இந்தியா வந்து பல நாடுகளுக்கு கடன் கொடுக்குது. இப்போ நான் பார்த்துக்கிட்ட டெஸ்கில் வந்து $33 பில்லியன் பட்ஜெட் அது. அந்த பட்ஜெட்டுக்கு கடன் கொடுத்த 68 நாடுகளில் 600 ப்ராஜெக்ட்ஸ், 300 ப்ராஜெக்ட் முடிஞ்சிச்சு, 300 ப்ராஜெக்ட் போய்கிட்டு இருக்கு. ஆன்கோயிங் ப்ராஜெக்ட்ஸ் வந்து 300 இருக்கு. அப்போ 68 நாடுகளில் ஆல்மோஸ்ட் ஒரு 40 நாடுகளில் லைவ் ப்ராஜெக்ட்ஸ் போய்கிட்டு இருக்கு. அந்த லைவ் ப்ராஜெக்ட்ஸை டே டு டே பார்த்துக்கிற ஒர்க் எனக்கு. I can bring my management into it. எனக்கு வந்து டேட்டா ரொம்ப பிடிச்ச விஷயம். நான் ஆரம்பத்துலேருந்து டேட்டாவும் ஐடியும் எனக்கு ரொம்ப முக்கியமான விஷயம். இப்போது மினிஸ்ட்ரி ஆஃப் எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸுடைய மொத்த இமெயில் சிஸ்டமும் நான் கிரியேட் பண்ணது தான். இப்போ நீங்கள்லாம் போய் mea.gov.in அடிக்கிறீங்க இல்லையா, ministryofexternalaffairs.gov.in, அந்த அந்த டொமைன் நேம்ல இருந்து ஆரம்பிச்சு நான் ஒர்க் பண்ணியிருக்கேன். அந்த வெப்சைட் இருக்கிறது, எங்களோட எல்லா இமெயிலும் இப்போ இதில் தான் ஓடுது. அந்த சிஸ்டம் எல்லாத்தையுமே நான் கொண்டு வந்தேன். நான் இருந்த பீரியட்ல தான் அந்த எம்இஏ அக்கௌண்டிங் வந்து டிஜிட்டைஸ் ஆகுது. இப்போ இந்த கடைசியா இருக்கிற இந்த இடத்துல ப்ராஜெக்ட் மேனேஜ்மெண்ட், இதுலயும் வந்து டேட்டா கொண்டு வரேன். எப்படி வந்து இந்த லோன் பர்ஃபார்மன்ஸுக்கு வந்து என்ன கேபிஐ கொடுக்கறது, பர்ஃபார்மிங் இண்டெக்ஸ் வந்து என்ன கொண்டு வர்றது, அது எல்லாத்தையுமே நம்ம ஒர்க் பண்றோம். என்னை பொறுத்த வரைக்கும் வேலையிலிருந்து தப்பிக்க இந்த விஷயங்கள் பண்ணக்கூடாது. நீங்க தப்பிச்சிடல முடியாது. வேலைக்கே ஒரு ஜூஸ் உண்டு, வேலைக்கே ஒரு ரசனை உண்டு, வேலைக்கே ஒரு பிரமாதமான ஒரு அட்ராக்ஷன் லைஃப்ல உண்டு. அந்த வேலையை வந்து நம்ம எப்படி எடுத்துக்கிறோங்கிறது. நிறைய பேர் வந்து வேலையில வந்து சில விஷயம் எல்லாருக்குமே தெரியும். சம்பளம் கொடுப்பாங்க, எல்லாருக்குமே தெரியும். பதவி கொடுப்பாங்க, முக்கியமா எங்களை மாதிரியான வேலை இருக்கும்போது நல்ல பதவி இருக்கு, அது எல்லாம் கொடுப்பாங்க, அது எல்லாருக்குமே தெரியும். இது போக மற்றதெல்லாம் நம்ம அவ்வளோ கவுண்ட் பண்றதில்ல. இந்த வேலை செய்யறது மூலமா எனக்கு வர லேர்னிங் என்ன இல்லையா? இப்ப நம்ம தமிழால எனக்கு வர லேர்னிங் என்ன, நாடகம் போடுறதால வர, இந்த ஒரு டிப்ளமசியால வர லேர்னிங் என்ன, அது வந்து எனக்கு வாழ்க்கையில என்ன பண்ணுது, என்னோட மற்ற விஷயங்களுக்கு இது எப்படி போகுது. இது போக டிஃப்ரெண்ட், இப்போ எங்களை மாதிரியான ஆட்களுக்கு டிஃப்ரெண்டான ஒவ்வொரு 3 வருஷமும் நாங்கள் வேற ஒரு புது இடத்துக்கு போவோம், புது இடத்துக்கு போகணும், புது கல்ச்சர் பண்ணணும், இதெல்லாமே இருக்கு. இதெல்லாம் வந்து இந்த வேலை செய்யலைன்னா என்னால் கனவுல கூட நினைச்சு பார்த்துருக்க முடியாது இல்லையா? அந்த புது இடத்துல போய் வாழறது அதெல்லாம் இருக்கு. இது போக இதனால வர உறவுகள், இப்போ இங்க வேலையால தான் நீங்க வந்து இப்போ ஃபிஜி போறீங்க, அங்க வந்து சில உறவுகள், அமெரிக்கா போறீங்க, அங்க சில உறவுகள், இப்படி ஒவ்வொரு நாட்டிலையும் உங்களுக்கு உறவுகள் வளர்ந்துக்கிட்டே இருக்கு, நண்பர்கள் வளர்ந்துக்கிட்டே இருக்காங்க. இப்போ இங்க அஜர்பைஜான்ல நிறைய நண்பர்கள் இருக்காங்க. ஸோ இது எல்லாத்தையும் எடுத்து பார்த்தீங்கன்னா இது எல்லாம் அந்த வேலையின் வழியாகத்தான் வருகிறது, வேலையிலிருந்து தப்பிக்கிறதால கிடையாது. ஐயோ, நான் வந்து ஆஃபீஸ்லேயே சொல்லுவேன், என்னோட ஆஃபீஸ்ல வந்து எல்லாருமே ரொம்ப ஃப்ரெண்ட்லியா இருப்போம். நான் ஆஃபீஸ்லேயே சொல்லுவேன், ஆஃபீஸை விட்டு வெளியே போனால் சந்தோஷமா இருந்ததுன்னா ஆஃபீஸ் வேலையை நம்ம ஆஃபீஸுங்கிறத நம்ம ஒழுங்கா புரிஞ்சுக்கலன்னு அர்த்தம். ஆஃபீஸ் சந்தோஷமா இருக்கணும், ஆஃபீஸ் வந்து மகிழக்கூடிய ஒரு இடமா இருக்கணும், ஆஃபீஸ் வேலை வந்து மகிழ்ச்சி தரக்கூடிய ஒரு விஷயமா இருக்கணும். எல்லா விஷயத்துலையுமே ட்ரெட்ஜரி உண்டு, எல்லா ஜாப்லையுமே ஒரு ப்ரொஃபைல் வந்து ட்ரெட்ஜரி இருக்கும், பட் ஒரு ப்ரொஃபைல் வந்து எக்ஸைட்டிங்காக இருக்கும். ஸோ நீங்கள் அந்த எக்ஸைட்டிங்லேயும் வேலைக்கு உள்ளேயே நிறைய எக்ஸைட்டிங் விஷயங்களை கொண்டு வர முடியும். அதை கான்ட்ரிபியூட் பண்றவங்க வந்து வேலையில நல்ல எக்ஸாம்பிளரியா இருப்பாங்க. அது எனக்கு வந்து fortunately I been working with excellent officers, seniors வந்து வெரி இல்லஸ்ட்ரியஸ் சீனியர்ஸ் இருக்காங்க. அவங்கள பார்த்து நம்ம சில விஷயங்களை இதில் கற்றுக்கிறோம். இது கூட நம்ம இந்த மற்ற விஷயங்களையும் பேலன்ஸ் பண்ணணும். அதை தான் நான் கிளாரிஃபை பண்ண விரும்புகிறேன். இந்த வேலைங்கிறது வந்து it is not a non entity. வேலையை பற்றியே தனியாக நான் ஒரு ஒரு மணி நேரம் உங்ககிட்ட பேச முடியும், டிப்ளமசி பற்றியே பேச முடியும். அந்த அளவுக்கு அதில் நிறைய விஷயங்கள் இருக்கு. அதனால இது ரெண்டுத்தையும் வந்து ஒன்றுத்துக்காக எஸ்கேப் பண்ணுறதுக்காக இன்னொன்று அப்படின்னு எடுத்துட்டு போகாம, வேலையில எப்படி சந்தோஷமா இருக்கிறது, வேலையில எப்படி எந்தூசியாஸ்டிக்கா கான்ட்ரிபியூட் பண்றது, வேலையில எப்படி கத்துக்கிறது, வேலை கொடுக்குற அந்த சான்சஸ், அந்த லைஃப் சான்சஸ் வந்து எப்படி யூட்டிலைஸ் பண்ணிக்கிறது, அதெல்லாத்தையும் சேர்த்து எடுத்து பார்க்கும்போது வேலைங்கிறது வந்து it is not something that you burden with, it is actually a tool. இப்போ இந்த கையில உங்களுக்கு வந்து வேலை இல்லாத சில கருவிகள் இருக்குன்னா வேலையும் ஒரு கருவி தான் உங்களோட வாழ்க்கைக்கு. அதை எப்படி மேலே எடுத்துட்டு போறது அப்படிங்கிற ஒரு பேலன்ஸ், பாசிட்டிவ் பேலன்ஸ் ரெண்டுத்துக்கு இருக்கணும். இது வந்து கஷ்டம், இது ஈஸி, அதனால பேலன்ஸ் பண்ணணும் அப்படி எடுத்துட்டு போகக்கூடாது. ரெண்டுத்துலையுமே பாசிட்டிவ் விஷயங்கள் இருக்கு, ரெண்டுத்தையுமே அப்படியே எடுத்துட்டு போய் நம்ம கருவியா பயன்படுத்த முடியும் அப்படிங்கிறத நான் ஒரு கிளாரிட்டியா சொல்லணும்னு நினைச்சேன். மறுபடியும் உங்களுடைய இந்த கான்ட்ரிபியூஷனுக்கு ரொம்ப நன்றி. முக்கியமான விஷயங்கள் பண்றீங்க. உங்களை மாதிரி நிறைய இளைஞர்கள் வரணும்னு நினைக்கிறேன். நான் இதை வந்து திருப்பி திருப்பி சொல்றேன். நீங்க போய் கூகுளில் போய் இல்லை ஃபேஸ்புக்கில் போய் Tamil நடிங்க, இங்கிலீஷை Tamil நடிங்க, இன்னொன்று இங்கிலீஷ் நடிங்க. Tamil நடித்த உடனே Tamil ஆக்டர், Tamil ஃபுட் அதெல்லாம் தான் வரும். இங்கிலீஷ் நடிச்சிங்கன்னா அது வராது, இங்கிலீஷ் ஆக்டர்லாம் வராது. இதுக்கு காரணம் Tamil அப்படின்னு பயன்படுத்துறவங்க என்ன கண்டென்ட்டை கொண்டு போறாங்க, எது மேக்சிமம் கண்டென்ட்டோ அதுதான், இல்லை எதை மேக்சிமம் ஜனங்க தேடுறாங்களோ அதை தான் அது கொண்டு வருது. இப்போ நம்ம எல்லாரும் சேர்ந்து, இப்போ உங்களை மாதிரி ஆட்கள் எல்லாரும் சேர்ந்து, உங்களை மாதிரி இன்னும் ஒரு 1000 பேர் வரணும்னு நினைக்கிறேன் நான். இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் கண்டென்ட்டை வந்து நம்ம கொண்டு போய் வைக்க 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 இந்த பேலன்ஸ் கொஞ்சம் பெட்டர் ஆகும். அந்த வகையில ஒரு மனுஷனாகவும் ஒரு தமிழ் ஆளாகவும் எனக்கும் உங்களுக்கு சொல்ல வேண்டிய நன்றி உண்டு. அதனால நன்றி.
நன்றி சார், இந்த உரையாடலுக்கு ரொம்ப நன்றி.
Thank you, thank you,
sir. உங்ககிட்ட ஆக்சுவலாக நிறைய கற்றுக்கணும் சார். ஆக்சுவலாக ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது ஆக்சுவலாக. ஸோ இது ஆக்சுவலாக எனக்கு பெரிய லேர்னிங் இருந்தது சார். ஏன்னா இப்போ வந்து இப்போ நான் I know you're out of time, but இப்போ ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா இப்போ you are really taking Tamil global sir. Actually I just want thank you for it. And இது வந்து ஒரு பெரிய, இது கண்டிப்பாக நிறைய பேர் இது மாதிரி பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன் சார்.
thank you,
ரொம்ப நன்றி சார். ஆக்சுவலாக will definitely stay.
thank you, thank you, thank you. I will sign off. Will catch up.